السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடநூல் அல் அன்வாருல் அசரியத்து ஃபி ஸஹீஹி அக்பாரில் ஹயாத்தில் பர்சகியா, மன்னரை வாழ்க்கை தொடர்பாக வந்துள்ள ஆதாரபூர்வமான செய்திகளின் தொகுப்பு. நாம் கடந்த வகுப்புகளில் இருந்து பார்த்து வரக்கூடிய பாடமாகிறது. மன்னரையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள மனிதன் நல்லவனாக இருந்தால் அவனுடைய உடலுக்கும் உயிருக்கும் அங்கு சேர்த்தே இன்பமான வாழ்க்கை கொடுக்கப்படுகிறது. தீய மனிதனாக இருந்தால் அவனுடைய உடலுக்கும் உயிருக்கும் சேர்த்தே தண்டனை வழங்கப்படுகிறது என்பதற்கான ஆதாரங்களை பார்த்து வருகிறோம். ஆரம்பமாக குர்ஆனில் வரக்கூடிய ஆதாரங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஆதாரங்களை பார்த்து வந்தோம். தொடராக எட்டாவது ஆதாரம், இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் ஆதாரம் எட்டாவது ஆதாரம். وعن أبي أيوب الأنصاري رضي الله عنه قال. படிக்கும்போது நாம் இலக்கணத்தில் படித்த சட்டங்களையும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். وعن أبي أيوب الأنصاري رضي الله عنه, அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால கூறினார்கள், ஹரஜ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே புறப்பட்டு சென்றார்கள். ஹரஜ அப்படின்னா வெளியேறினான் என்ற அர்த்தமாகும். இங்கே நபி அவர்கள் வெளியே புறப்பட்டு சென்றார்கள். வகது வஜபதி ஷம்சு, சூரியன் மறைந்து விட்டது. வஜபத் காபத் என்ற அர்த்தமாகும். வகது வஜபதி ஷம்சு, சூரியன் மறைந்து விட்டது. நஸ்மஉ சௌத்தன், ஒரு சப்தத்தை நாங்கள் அந்த சமயத்தில் கேட்கிறோம். நஸ்மஉ நாங்கள் கேட்கிறோம், சௌத்தன் ஒரு சப்தத்தை. ஃபகால அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யஹூதுன், யஹூதுன் யூதர்கள், துஅஸ்ஸபு ஃபீ குபூரிஹா அவர்களின் மன்னரைகளில் அவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கக்கூடிய பயன், ஃபஸமிஅ النبي ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்வாத்தஹும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின், அதாவது யூதர்களின் சப்தங்களை கேட்டார்கள், செவிமடுத்தார்கள். வஹும் யுஅஸபூன ஃபீ குபூரிஹிம், அவர்கள் அவர்களுடைய மன்னரைகளில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில். வலா யகூனு ஹுதூசுல் அஸ்வாத்தி, சப்தங்களின் வெளிப்பாடு, சப்தங்கள் ஏற்படுதல் நிகழாது. இல்லா இதா கானத்தில் அர்வாஹு, உயிர்கள் இருந்தாலே தவிர. வல் அஜ்சாது உடல்கள், உயிர்களும் உடல்களும் முத்தசிலத்தம் பஅதுஹா மின் பஅத், உயிர்களும் உடல்களும் ஒன்று மற்றொன்றுடன் சேர்ந்து இருந்தாலே தவிர. ஃபி ஹயாத்தில் பர்ஸக், மன்னரை வாழ்க்கையில், திரை வாழ்க்கையில் உயிர்களும் உடல்களும் ஒன்று மற்றொன்றுடன் சேர்ந்து இருந்தாலே தவிர சப்தங்கள் உருவா சப்தங்களின் உருவாக்கம் ஏற்படாது. இப்போ சப்தங்களின் உருவாக்கம் ஏற்பட்டதற்கான காரணம் அங்கு உயிர்களும் உடல்களும் ஒன்று சேர்ந்திருந்தன என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக விளக்கி கூறுகிறார்கள். குல்து, ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறுகிறார்கள், ஃபலா தன்ஃபரிது ஃபலா தன்ஃபரிது ரூஹு வஹ்தஹா பில் அதாபி, ரூஹ் ஆன்மா உயிர் மட்டும் தண்டனையில் தனித்ததாக இல்லை. தனித்த அது மட்டும், ஆன்மா மட்டும் தனித்த நிலையில் தண்டனை பெறக்கூடியதாக இல்லை. தண்டனை பெறுவதில் அது தனித்ததாக இல்லை. பல் மாறாக அல் அசாப் தண்டனை என்பது யகஉ நிகழ்கிறது, அல ரூஹி வல் பதனி ஜமீஅன், உயிர் மீதும் உடல் மீதும், ஜமீஅன் இரண்டும் சேர்ந்த நிலையில், உயிர் உடல் ஜமீஅன் இரண்டும் சேர்ந்த நிலையில் தண்டனை என்பது நிகழ்கிறது.
ஆதாரம் இந்த அன் அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன் அன் அபி அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிற்கான ஆதார நூல் அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபி சஹீஹி. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அவங்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வ முஸ்லிமுன் ரஹ்மஹுல்லா ஃபி சஹீஹிஹி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. போன வகுப்பில் நாம் நினைவுபடுத்திய இந்த விஷயத்தையும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். முஅ்தஸிலாக்குடைய தவறான கொள்கை என்னன்னா, மன்னரை வாழ்க்கையில தண்டனை அல்லது சுகமாக வாழ வைக்கக்கூடிய நிலை என்பது ரூஹ், அந்த உயிருக்கு மட்டும்தான் நிகழ்கிறது என்ற தவறான கொள்கையில் இருக்கிறாங்க. அது தவறு. உடல் உடல் அங்கு வருவது கிடையாது, உடல் மக்கி போய்விடும், உயிருக்கு மட்டும்தான் ஏற்படும் என்ற தவறான கூற்றை முஅ்தஸிலாக்கள் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله شيخ الإسلام ابن تيمية رحمه الله في الفتاوى ஃபதாவா என்ற நூலில் பாகம் நான்கு பக்கம் இருநூற்றி எண்பத்தி நான்காவது பக்கத்தில் கூறுகிறார்கள், ஃபல் யுஅலம், அறிந்து கொள்ளட்டும், அன்ன மத்ஹப சலஃபில் உம்மத்தி, இந்த உம்மத்தில் முன் சென்ற சஹாபாக்கள் தாபிஉன்களுடைய மத்ஹப் போங்கு, வ அஇம்மத்திஹா, மேலும் இந்த உம்மத்தில் இருந்த இமாம்கள், தலைவர்கள், இமாம்கள் அதாவது அறிஞர்கள், அறிஞர்கள் சென்ற பாதையாகிறது. அன்னல் மையித்த, நிச்சயமாக மையித் மரணித்த மரணித்தவர், இதா மாத்த அவர் மரணித்து விட்டால் அதன் பிறகு யகூனு ஃபி நஈமின், அவர் இன்பமான வாழ்க்கையில் இருப்பார், அவ் அல்லது அதாபின் தண்டனை இன்பத்திலே இருப்பார், அவ் அல்லது அதாபின் தண்டனையிலே இருப்பார். வ அன்ன தாலிக வ அன்ன தாலிக நிச்சயமாக அது யஹ்சுலு லிரூஹிஹி வ லிபதனிஹி, அந்த மையத்தினுடைய உயிருக்கும் உடலுக்கும் ஏற்படும் என்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள். குல்து, ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் கூறுகிறார்கள், நான் கூறுகிறேன் என்று.
ஃபர்ரூஹு, ரூஹ் உயிரானது, துனஅமு மஅல் பதனி உடலுடன் சேர்த்தே, துனஅமு இன்பம் அனுபவிக்கப்படுகிறது, இன்பம் கொடுக்கப்படுகிறது, இன்பமான வாழ்க்கை கொடுக்கப்படுகிறது. அவ் அல்லது யுஅஸபானி மஅன் ஃபில் கபர், அல்லது உடல் உயிர் இரண்டும் சேர்ந்த நிலையில் மண்ணறையில் தண்டனை, இரண்டுக்கும் இரண்டும் சேர்ந்த நிலையில் தண்டனை கொடுக்கப்படுகிறது. வஹாதா இதுதான் மத்ஹபு ஸஹாபத்தி ரலியல்லாஹு அன்ஹும், சஹாபாக்களுடைய சஹாபாக்கள் சென்ற நிலையாகும். வத்தாபிஈன லஹும் பிஇஹ்சான், அவர்களை அழகான முறையில் பின்பற்றிய தாபிஊன்கள் சென்ற நிலையாகும், சென்ற பாதையாகும். இதை நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். சஹாபாக்கள் தாபிஊன்களுடைய அகீதா மண்ணறையில் வேதனை கொடுக்கப்படுதல் அல்லது இன்பம் கொடுக்கப்படுதல் என்பது உடலுக்கும் உயிருக்கும் சேர்த்துதான் நிகழும் என்ற கொள்கையில் சஹாபாக்கள் தாபிஊன்கள் இருக்கிறார்கள் என்பதை ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள். வஹாதல் ஹுக்கும், இந்த சட்டம்தான் பி இஜ்மாஇஹிம் அவர்களுடைய ஒருமித்த சட்டமாக இருக்கிறது. இஜ்மா இஜ்மா எல்லோரும் ஒன்றுபட்ட சட்டமாக இருக்கிறது. எனவே ஃபதஅவ்வது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், மின் அஸாபில் கப்ரி மன்னரையின் வேதனையிலிருந்து, வதஅவ்வது மேலும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், பில்லாஹி அல்லாஹ்விடத்தில், மின் அஸாபின் நார் நரகத்தின் வேதனையிலிருந்து. உண்மையிலே நாம அதிகமாக மன்னரையின் வேதனையிலிருந்தும் நரகத்தின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு தேட வேண்டும். இதை இன்னும் வலுவாக உணர்த்தக்கூடிய செய்தி பின்வரக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது. ஒன்பதாவது ஆதாரம், வஅன் ஆயிஷத்த, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இங்கே இலக்கணத்தை நினைவுபடுத்திக் கொள்வோம். பெண்பால் தா பெண்பாலான பெயரானது, ஒரு பெண்ணுக்கு வைக்கப்பட்ட பெயரானது அதில் தன்வீன் வராது, கஸ்ரா வராது என்ற அடிப்படையில் வஅன் ஆயிஷத்த ஆயிஷத்த. அதே போல ஐயூப என்ற வார்த்தையும் மம்னூஉ மினஸ் சர்ஃப், அதனால தான் இங்கே கஸ்ரா வரலை. அடுத்து காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள், தஹலத் அலைய அஜூசானி, அஜூசுன் அஜூசானி இருமை, ஃபாயிலுன் மர்ஃபூன் அலாமத்து ரஃப்இ, இங்கே அந்த அலிஃப் வந்திருக்கிறதா அலாமா, அலாமத்து ரஃப்.
தஹலத் அலைய அஜூசானி மின் உஜூசி யஹூதில் மதீனத்தி, மதீனாவில் வாழக்கூடிய யூத கிழவிகளில் இரண்டு கிழவிகள் என்னிடத்திலே வந்தார்கள். அஜூசுனா கிழவி, வயது முதிர்ந்த கிழவி. மதீனாவில் வாழக்கூடிய யூத கிழவிகளில் இரு கிழவிகள் என்னிடத்திலே வந்தார்கள். தஹலத் நுழைந்தார்கள். ஃபகாலத்தா இருவரும் கூறினார்கள், இன்ன அஹ்லல் குபூரி மன்னரை வாசிகள், நிச்சயமாக மன்னரை வாசிகள். நாம இலக்கண வகுப்பில் படித்த அந்த இலக்கணத்தை நினைவுபடுத்தி பாருங்கள். இன்ன வ அன்ன வ க அன்ன வலாக்கின்ன வலைத்த வல அல்ல, இது இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபும் செய்யும். அந்த அடிப்படையில் இங்கே நசப் வந்திருக்குது. இது முதாஃபா இருக்குது, அதனால தன்மீன் வரல. அதுக்கடுத்து வரக்கூடியது அல் குபூர் என்பது முதாஃபிலே. இன்ன அஹ்லல் குபூரி மன்னரை வாசிகள், நிச்சயமாக மன்னரை வாசிகள், யுஅzzபூன தண்டிக்கப்படுகிறார்கள், ஃபீ குபூரிஹிம் அவர்களுடைய மன்னரைகளில் என்று மதீனாவில் வாழக்கூடிய யூத கிழவிகளில் இரண்டு கிழவிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து கூறினார்கள். பாலத் அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள் கூறுகிறார்கள், ஃபகத்தபுதுஹுமா அவர்கள் இருவரையும் நான் பொய்ப்படுத்தி விட்டேன், அவங்க சொன்ன செய்தியை நான் உண்மைப்படுத்தலை. வலம் உன்இம் அன் உஸத்திகஹுமா அவ்விருவர்களையும் உண்மைப்படுத்த நான் ஆம் என்று கூறவில்லை. அன் அம யுன்இமு அல்ல வலம் உன்இம், அன் அம யுன்இமு அதுல உன்இம் லம் வந்தனால இங்க ஜஸ்ம் வருது. என்ன அர்த்தம்? நஅம் ஆம் என்று கூறினான். இங்க லம் வந்தனால நான் ஆம் என்று அவர்களை உண்மைப்படுத்த கூறவில்லை. அவ்விருவரையும் உண்மைப்படுத்த அவ்விருவரையும் நான் உண்மைப்படுத்த ஆம் என்று சொல்லவில்லை. பாருங்க, அழகான ஒரு ஒழுக்கம் இங்கே கற்றுக் கொடுக்கப்படுது. சும்மா ஒருத்தவங்க பொய் சொல்றாங்க, அவங்கள வந்து சாட்டிஸ்பிகேஷன் பண்ண வேண்டும், அவங்கள அவங்கள வந்து சொல்றதெல்லாம் கேட்கணும் என்பதற்காக பொய்யை சொல்லக்கூடியவங்கள்ட்டையும் ம் ம் என்று ஆமா என்று சொல்லி கொண்டிருப்பது சரியானதல்ல. பொய்யை சொல்றாங்கன்னா அந்த இடத்துல உண்மைப்படுத்தக்கூடாது. பொய் அவங்க சொல்வது நீங்க சொல்றது சரியில்லை என்று சொல்ல வேண்டும் என்ற ஒழுக்கத்தையும் இங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கற்றுத்தராங்க. சரி, இப்படி ஆனா வந்து அவங்க சொன்ன செய்தி சரியான செய்தி பின்னால வருது. ஃபகத்தப ஃபகதப்துஹுமா, அந்த இரண்டு மூதாட்டிகளையும் நான் பொய்ப்படுத்தி விட்டேன். வலம் உன்இம் அன் உசத்திகஹுமா, அவ்விருவரையும் உண்மை நான் உண்மைப்படுத்த ஆம் என்று சொல்லவில்லை. பிறகு ஃபஹரஜதா, இருவரும் வெளியேறி சென்று விட்டார்கள். வதஹல அலைய நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னிடத்தில் நபியவர்கள் நுழைந்தார்கள். ஃபகுல்து லஹு, அவர்களிடத்தில் நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல்லது ஃபகுல்து லஹு, நபி அவர்களிடத்திலே நான் கூறினேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்ன அஜுசைனி மின் உஜுசி யஹூதில் மதீனா, மதீனாவில் வாழக்கூடிய யூதர்களில் உள்ள மூதாட்டிகளில் கிழவிகளில் இரண்டு மூதாட்டிகள், இரண்டு கிழவிகள் தஹலதா அலைய, என்னிடத்திலே நுழைந்தார்கள், அதாவது என்னிடத்திலே வந்தார்கள். ஃபஸஅமதா, இருவரும் உறுதியாக நம்பினார்கள். ஜஅம அன்ன அஹ்லல் குபூரி, அல்லது உறுதியாக கூறினார்கள். அன்ன அஹ்லல் குபூர், மண் நிச்சயமாக மன்னரை வாசிகள், யுஅத்தபூன ஃபீ குபூரிஹிம், அவர்களுடைய மன்னரைகளில் தண்டிக்கப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று இருவரும் உறுதி கொண்டார்கள், உறுதிப்பட கூறினார்கள். ஃபகால, உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஸதகதா, அவ்விருவரும் உண்மையை கூறினார்கள். அந்த இரண்டு மூதாட்டிகளும் உண்மையை சொன்னார்கள். இன்னஹும் மன்னரை வாசி, இன்னஹும் நிச்சயமாக அவர்கள், அதாவது மன்னரை வாசிகள், யுஅத்தபூன தண்டிக்கப்படுகிறார்கள், அதாபன் தண்டனையால் தண்டிக்கப்படுகிறார்கள். தஸ்மஉஹுல் பஹாயிம், பஹீமத்துக்கு பெண்மை பஹாயிம், கால்நடைகள் அதை செவிமடுக்கின்றன, கேட்கின்றன. காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கூறுகிறார்கள், ஃபமா ரஅய்துஹு பஅது, அதன் பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்கவில்லை. ஃபீ ஸலாத்தின், எந்த தொழுகையிலும், இல்லா யதஅவ்வது மின் அஸாபில் கப்ர், மன்னரையின் வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாகவே தவிர. அந்த இந்த நிகழ்வுக்கு பிறகு நபி அவர்கள் எந்த தொழுகையை தொழுதாலும் அந்த தொழுகையில அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ மின் அஸாபின் நார் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தி மஸீஹ் தஜ்ஜால் என்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர், மன்னரையின் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன், அல்லாஹுவே மன்னரையின் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நினைத்து பாருங்கள். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடம், ஷேக் அவர்கள் முந்திய முந்திய வாசகத்தில் கூறிய இந்த கூற்றில் இருப்பதை போல, நாம மன்னரின் வேதனையிலிருந்து அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும். நபியவர்கள் முன் பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியவர்கள் அதிகமாக காலையிலும் மாலையிலும் ஐந்து நேர தொழுகைகளிலும் இதர தொழுகைகளிலும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக, உணர்ந்து பாதுகாப்பு தேடக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நபியவர்களுடைய மொழியே அரபு தான். ஆனா நாம வந்து அரபில பாதுகாப்பு தேடுறோம், பெரும்பாலும் அர்த்தத்தை விளங்காம மன மனப்பாடத்தை வைத்து பாதுகாப்பு தேடுறோம். நம்ம இனிமே விளங்கி அர்த்தத்துடன் ஓதணும், அர்த்தத்தை விளங்கி ஓதணும். அர்த்தத்தை அப்ப தமிழ்ல ஓத, தமிழ்ல அல்ல, மாறாக அந்த அர்த்தத்தை விளங்கி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர் என்று அர்த்தத்தை விளங்கி இந்த அரபு வாசகங்களை ஓதக்கூடிய நிலைகளை உருவாக்க வேண்டும். சரி, இங்க இந்த ஹதீஸிலிருந்து விளங்கக்கூடிய சில விஷயங்களை சொல்றாங்க. அதுல ஃபலா ஷக்க, சரி, இதுக்கு முன்னால் இந்த ரெண்டாவது அடிக்குறிப்பை பார்த்துருவோம். இந்த ஹதீஸ் எங்க இடம்பெறுகிறது? ரெண்டாவது அடிக்குறிப்பு, அஹ்ரஜஹுல் புகாரியு, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி ஃபி சஹீஹிஹி, அவர்களுடைய சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது செய்தியாகவும், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்களின் சஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ஐநூற்றி எண்பத்தி ஆறாவது செய்தியாகவும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இங்கே கவனிக்க வேணும். ஃபலா ஷக்க, சந்தேகம் இல்லாமல், சந்தேகம் இல்லை, ஃபலா ஷக்க சந்தேகம் இல்லை, ஃபி சுபூத்தி அதாபில் கப்ரி வ நஈமிஹி ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே மன்னரையின் தண்டனை உண்டு, மன்னரையில் அன் சுகம் அனுபவித்தல், சுகமாக வாழுதல் என்பது உறுதியாக இருப்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மன்னரையில் த மன்னரையில் தண்டனையும் மன்னரையில் சுகமான வாழ்க்கையும் உறுதியாகி உள்ளது என்பதில் இஸ்லாம் மார்க்கத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. குல்து, ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறுகிறார்கள், நான் கூறுகிறேன் என்று. ஃபல் அஸாபு, தண்டனையாகிறது, லைஸ ஹாஸன் பிர்ரூஹி, ரூஹ் உயிருக்கு மட்டும் பிரத்யேகமாக நடப்பது இல்லை, ஃபில் கப்ர் மன்னரையில், பல் மாறாக யகஉல் அஸாபு தண்டனை நிகழ்கிறது, அல ரூஹி வல் ஜஸதி ஜமீஆ, உயிருக்கும் உடலுக்கும் சேர்த்தே, உயிர் மீ உயிருக்கும் உடலுக்கும் சேர்த்தே தண்டனையாகிறது நடைபெறுகிறது. இங்க மூன்றாவது அடிக்குறிப்புல ரூஹ் என்ன, அதனுடைய சிறிய விளக்கத்தை கொடுக்கிறாங்க. ரூஹ் ஹிய நஃப்ஸ், ரூஹ் அதுதான் உயிர் ஆன்மாவாகும். வன் நஃப்ஸ் ஹிய ரூஹ், நஃப்ஸ் தான் ரூஹ், நஃப்ஸ் தான் ரூஹ், நஃப்ஸ் ரூஹ் ரெண்டுக்குமே ரெண்டுமே ஒன்றுதான் என்பதை ஷேக் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. இது மிக முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா இதற்கு மாற்றமான தகவல் ஊர்களில் அறியப்படுகிறது. என்ன சொல்றாங்கன்னா ரூஹ் வேறு நஃப்ஸ் வேறுன்னு சொல்றாங்க. அப்படி அல்ல, ரூஹ் அதுதான் நஃப்ஸாகும், நஃப்ஸ் தான் ரூஹ், ஆன்மா, உயிர். வல் அஸாபு யகஉ அல நஃப்ஸி வல் ஜஸதி மஅன், தண்டனையாகிறது உயிர் உடல் இரண்டுக்கும் இரண்டு இரண்டின் மீதும் சேர்த்தே நடைபெறும். வல் அஸாபு யுஸீபு ரூஹ வல் பதன மஅன், தண்டனையாகிறது உயிரிலும் உயிருக்கும் உடலுக்கும் சேர்த்தே ஏற்படும். மன்னரை ஃபில் கப்ரி மன்னரையில். வ கைஃபியத்து தாலிக், அதனுடைய முறையை லா நஅலமு பிஹா, அதை நாம் அறிய மாட்டோம். இதை திரும்ப திரும்ப ஏன் சொல்றாங்கன்னா ஹதீஸுகளை நினைவுபடுத்தி அதிலிருந்து இந்த ஆதாரத்தை பெறப்படும் இந்த அக்கீதாவை இந்த சட்டத்தை நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறாங்க. வஹயாத்துல் பர்ஸஹி, மன்னரை வாழ்க்கை என்பது அலா ஹசபி ஹயாத்தில் இன்சானி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் மனித வாழ்க்கைக்கு ஏற்ப மன்னரை வாழ்க்கை அமையும். ஃபல் முஃமின், ஆகவே ஒரு முஃமின் யுனஅமு ஃபில் பர்ஸஹ், மன்னரை வாழ்க்கையில் சுகபோகமாக அவன் வாழ வைக்கப்படுவான். சுப்ஹானல்லாஹ். ஏன்னா ஒரு முஃமின் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சோதனைகளில் பொறுமையாகவும் நல்ல நிலைகளில் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள நிலை கொண்டவராகவும் வாழக்கூடியவராக இருப்பார். வல் காஃபிர், ஆகவே ஒரு நிராகரிக்கக்கூடிய மனிதர், உலகத்தில் நிராகரி நிராகரிப்புடன் வாழக்கூடிய வாழ்ந்த மனிதர் யுஅஸ்ஸபு ஃபில் பர்ஸஹி, பர்ஸஹ் மண் திரை வாழ்க்கையில் மன்னரை வாழ்க்கையில் யுஅஸ்ஸபு தண்டிக்கப்படுவார். பாவம் செய்தவங்க இந்த உலகத்துல வாழும்போது அநியாயம் அழிச்சாட்டியம் செய்தவர்கள் மன்னரைக்கு சென்றவுடன் தண்டனைக்கு உள்ளானவர்களாக ஆகிவிடுவார்கள். இந்த உலகத்தில் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்தவர்கள் மன்னரைக்கு சென்ற பிறகு இந்த உலகத்துல கட் பட்ட கஷ்டம் துன்பம் எல்லாமே இந்த உலகத்துல உலகத்தோடு முடிஞ்சிருச்சு. மன்னரைக்கு போகும்போது முஃமினானவங்க மாஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டத்தால் அவங்க நல்லா இருப்பாங்க, நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு கொடுக்கப்படும்.
அடிக்குறிப்பு ஒண்ணுல இந்த கூற்றுக்கான ஆதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. வந்துர், நீ போய் பார். அல் ஃபதாவா லி ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா, இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஃபதாவா ஃபதாவா என்ற நூலை போய் பார். மார்க்க தீர்ப்பு என்ற நூல் அவங்க தொகுத்திருக்காங்க. அதில் பாகம் எட்டு பக்கம் முன்னூற்றி முப்பத்தி எட்டு, முன்னூற்றி முப்பத்தி ஒம்போது, முன்னூற்றி நாற்பதை போய் பாருங்க. வல் இஅ்திகாத லிஸ்ஸுபைரி ரஹிமஹுல்லா, இமாம் ஜுபைரி ரஹிமஹுல்லா எழுதிய இஅ்திகாத் என்ற நூலை போய் பாருங்க. பக்கம் எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போது. வ இத்திஹாஃபல் காரி லிஷேஹில் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா, ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா எழுதிய இத்திஹாஃபல் இத்திஹாஃபுல் காரி என்ற நூலை போய் பாருங்க. பக்கம் நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ஒன்று போய் பாருங்க. வஅ்திகாத அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஅ லில் லா லாலகாஇ என்ற இமாம் அவங்களுடைய இந்த நூலை போய் பாருங்க. ஜில்து ரெண்டு பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து போய் பாருங்க. இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம பத்தாவது ஆதாரத்தை பார்ப்போம். இன்றைய வகுப்பு இத்துடன் நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் பத்தாம் ஆதாரத்திலிருந்து பார்ப்போம். அதே போல ஷேഖுடைய ஃபிக்ஹ் சார்ந்த ஃபிக்ஹ் சார்ந்த பாடங்களை ஷேக் எடுத்திருக்கிறாங்க. புலூகுல் மராம் என்ற நூலை, ஃபிக்ஹ் சார்ந்த ஹதீஸ் தொகுப்பு நூலை ஷேக் அவங்க நீண்ட நாளாக ஒரு பாட பா பாடமாக நடத்தி வருகிறார்கள். அதிலிருந்து நாம் இதற்கு இதற்கு முன்பாக ஃபிக்ஹுடைய பாடத்தில் வந்து நஜீஸ் தொடர்பான பாடங்களை படித்தோம். அதை தொடர்ந்து ஷேக் அவர்கள் நடத்திய அந்த பாடங்களில் இடம்பெறக்கூடிய நஜீஸ் தொடர்பான நஜீஸுகளை எப்படி சுத்தப்படுத்துறது, அது தொடர்பான அப்படியே ஃபிக்ஹுடைய சட்டங்கள் என்னென்ன ஷேக் தொகுத்திருக்கிறாங்களோ, அதாவது வரிசை முறையாக அவற்றை இன்ஷா அல்லாஹ் நாம் ஒன்று ஒன்றாக பார்ப்போம். அல்லாஹு தாலா இந்த பயனுள்ள கல்வியை கற்று வாழ்க்கையில் செயல்பட அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல உதவி செய்வானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய